Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். vidaamuyarchi படத்தில் இந்த ஃபைனல் ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு அசர்பைஜானில் தான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. பட் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா என்ன ரீசன் அப்படின்றது கிளியராக தெரியல. ஸோ அந்த ஃபைட் சீக்வன்ஸை மட்டும் ஹைதராபாத்தில் வந்து செட் போட்டு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்களாமா. அது ஒரு பத்து நாள் வந்து ஷூட்டிங். அந்த பத்து நாள் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே படத்தோட என்டையர் ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தில் ஒரு வெறித்தனமான ஒரு வேற லெவலான ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து போயிருக்குது. அது வந்து ஒரு வேற லெவலான ஃபைட் சீக்வன்ஸ். ஸோ இந்த ஃபைட் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா மேபி ஜார்ஜ் அவர் வந்து மலையாள ஆக்டர். ஸோ அவருக்கும் நம்ம ஏகேக்கு வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸை வந்து இப்போ எடுத்து முடிச்சிருக்காங்களாமா ரீசெண்டாக. இந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பயங்கரமாக வந்திருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விட்டு வராங்க. அதே மாதிரி இந்த ஃபைட் சீக்வன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய ஃபைட் வந்திருக்கு படத்தில். அதை தான் வந்து ஹைதராபாத்தில் வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இதை பற்றி எந்த ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் ஒன்று வரல. ஸோ அந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா அசர்பைஜான்லேயே எடுத்து முடிச்சுட்டு இல்லை சென்னை திரும்புறாங்களா, இல்லை வந்து மறுபடியும் சென்னை வந்ததுக்கப்புறமா செட் போட்டு ஹைதராபாத்தில் மட்டும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் வந்து எடுத்து முடிக்கிறாங்களா அப்படின்றது எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. பட் நம்ம ஏகேக்கும் இந்த மோபி ஜார்ஜ் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆன் ஒன் ஃபைட்டா இல்லை நம்ம ஏகேக்கும் இந்த மேபி ஜார்ஜுக்கும் ஒரு கேங் ஃபைட்டா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது கைஸ். ஃபைனலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து பெரிய லெவலில் எடுத்து முடிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷேர் பண்ணுறேன். Thank you very much friends.